அரசருக்கு வழங்கப்படாத வேறு பெயர் எது? ஆன்சர் வன்தொண்டர். வன்தொண்டர் என அழைக்கப்படுபவர் சுந்தரர். அருள் நீக்கியார், வாகீசர், தர்மசேனர், அப்பரடிகள் இதெல்லாம் திருநாவுக்கரசருக்கு வழங்கப்படும் வேறு பெயர்களாகும். விஷ்ணு சித்தர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பெரியாழ்வார். பெரியாழ்வாருக்கு பட்டபிரான் அப்படிங்கிற இன்னொரு பெயரும் இருக்கு. முத்தமிழ் காவலர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் கியாபே விஸ்வநாதம். சிலம்பு செல்வர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் ம.பொ. சிவஞானம். வானம்பாடி கவிஞர், உருவக கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் நா. காமராசன். தமிழ்நாட்டு தாகூர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் வாணிதாசன். தென்னாட்டின் தாகூர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் வேங்கடரமணி. கவிக்கோ என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் அப்துல் ரகுமான். தமிழ்நாட்டு வால்டர் ஸ்காட் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் கல்கி. தமிழர் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் சீபா ஆதித்தனார். படிம கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் மு. மேத்தா. கீழ்காணும் பெயர்களில் கண்ணதாசனுக்கு வழங்கப்படாத பெயர் எது? ஆன்சர் கவி பேரரசு. கவி பேரரசு என அழைக்கப்படுபவர் வைரமுத்து. கண்ணதாசனுக்கு வழங்கப்படும் வேறு பெயர்கள்லாம் காரைமுத்து புலவர், வணங்காமுடி, கமகப்பிரியர், கவி அரசு.